ஆளை விடுங்க, என்னை விட்டா போதுன்னு நினைச்சிருவோம். அப்ப இந்த உடம்போடு கூடிய வாழ்க்கை என்பது வயது ஆக ஆக நமக்குள்ள ஒரு வெறுப்பு வந்துருங்க. ஏன்? உடம்பு தளர்ச்சி இதெல்லாம் வரும்போது நமக்கு இயல்பாக அந்த வந்துடும். அப்ப உடம்போடு கூடிய இந்த வாழ்க்கை ஒரு கால ஏலத்துல வெறுப்பை கொடுத்துரும். அப்ப உடம்போடு இருக்கக்கூடிய பிறப்பை அறுக்கிறன்னு சொன்னா இறப்பே வராம போயிடும். இறப்பு வராம போச்சுன்னா நமக்கு முன்னேற்றமே இல்லாம போயிடும். இறப்பு வந்தா தாங்க அடுத்த பிறப்புல முன்னேற்றம் ஏற்படும். ஆனால் சாமி என்ன பண்ணாரு? இறைவனை உணர்பவனுக்கு இறப்பை அறுக்கிறான் என்று சொல்லலைங்க, பிறப்பை அறுக்கிறான்னார். இறப்பை அறுத்தார்னா இறப்பே இல்லாம போயிடும். பிறப்பை அறுத்துட்டார்னா நீங்க பிறந்தா தானே இறக்கணும். நல்லா நீங்க சொல்ல நீங்க கவனமா வாங்கி கொள்ளணும். இறப்பை அறுப்பவன் என்று மணிவாசக பெருமான் சொல்லல, பிறப்பை அறுப்பவன் என்று குறிப்பிடுகிறார். அதனால பிறப்பறுக்கும் பிஞ்ஞகன், நம்முடைய பிறப்பை அறுப்பவன். ஏன்? பிறந்தால் இறந்தாக வேண்டும். எனவே உங்களுக்கு பிறக்கிற வேலை முதல்ல எதுக்கு? அப்பதானே இறக்கிற வேலை வருது. உன்னை பிறக்கவே விடாம பண்ணிட்டா வேலை முடிஞ்சு போச்சு. அதனால பிறப்பறுக்கும் பிஞ்ஞகன் என்று குறிப்பிடுகிறார். அப்ப அந்த பிஞ்ஞகம் என்பதற்கான பொருள் என்னன்னு கேட்டா நீங்க அப்படியே பார்க்கணும். அதுல என்ன குறிப்பு இருக்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த சடையில பெருமான் கங்கையை கொண்டிருக்கிறான், சந்திரனையும் வச்சிருக்கிறான். நான் முன்னே சொன்னது போல இந்த ரெண்டை மட்டும் வச்சு பாருங்க. இந்த ரெண்டும் என்ன செயலால இறைவன் தலையில வச்சிருக்கிறான் அப்படின்னு நீங்க சிந்திச்சு பார்த்தா, திரு சாழல் என்ற பதிகத்துல கங்கையை ஏன் சடையில் கொண்டிருக்கிறான்னு அவரே பதில் சொல்லிட்டார். இந்த கங்கை என்கிற நீரை தன் சடையில வைக்காம போயிருந்தானா இந்த உலகமெல்லாம் நீரால் சூழப்பட்டு அழிந்து போயிருக்கும். எனவே கங்கையை தன் சடை மேல கொண்டான் அப்படின்னு சொல்லிட்டார். அதனால கங்கையை சடையில் கொண்ட காரணம் உயிர்களுக்காகத்தான் ஒரு கருத்து. இதுல இன்னொரு குறிப்பு நீங்க நினைவில் வைத்துக் கொள்ளுங்க. இந்த வரலாற்றை, கங்கையை சடையில் வைத்த வரலாற்றை நீங்க நம்முடைய கந்தபுராணத்திலும் நம் திருமுறைகளும் ஆங்காங்கு நீங்க பார்க்கலாம். இதுல என்ன ஒரு செய்தின்னு கேட்டீங்கன்னா, பகீரதன் பகீரதன் என்று ஒரு மன்னன் இறைவனை வேண்டி தவம் கிடக்கிறான். தவம் நிறைவடைகிற காலத்துல இறைவன் வெளிப்படுகிறார். உனக்கு என்ன வரம் வேண்டும் கேட்கிறார். அவன் கேட்கிறான், வானுலகத்தில் இருக்கிற அந்த கங்கையை இந்த மண்ணுக்கு கொண்டு வர வேண்டும், என் நாடு செழிப்பாக இருக்க வேண்டும் அப்படின்னு அவன் வேண்டுகிறான். உடனே வானிலிருந்து கங்கையை கீழே அனுப்பிட்டாரு இறைவன். இந்த கங்கை மேலிருந்து கீழே வந்ததனால இந்த பகீரதன் வேண்டத்தானே இப்படி நம்ம கீழே வந்துட்டோம் அப்படின்னு வெள்ள பெருக்கெடுத்து வருகிறது, பெரும் சீற்றத்தோடு வருகிறது. உடனே பகீரதன் மீண்டும் போய் பெருமான் இடத்துல பெருமானே அருள் செய்ய வேண்டும் என்று வேண்டிய பொழுது அந்த வெள்ளத்தை அப்படியே தன் சடையில நிறுத்தினானுங்க பெருமான். இப்ப வேகமாக வந்து இந்த மண் மீது விழுந்த கங்கையை ஒருவாறு ஒருத்தல் தண்டித்தல் போல அந்த வேகத்தை கெடுத்து தன் சடையில நிறுத்திட்டான்.
இப்படி வேகமா வந்தது. அப்படி வேகமா வந்த சடையை, அந்த கங்கையை ஒருத்து தன் சடையில் கொண்டுட்டு காரணத்தினால அந்த வேகம் குறைந்தது. இது கங்கையினுடைய செய்தி. சந்திரன் எடுத்துக்கொண்டா சாபத்தினால, தக்கனுடைய சாபத்தால தேய்ந்து போக வேண்டிய நிலை இருந்தவன் ஒரு பிறை இருக்கிற நாளில், அது ஒரு கலை, அந்த ஒரு கலை இருக்கும் பொழுது பெருமானுடைய காலடியில் வந்து விழுந்தான். இறைவன் தூக்கி தலை மேலே வச்சுக்கிட்டார். இப்ப கங்கை வெள்ளப்பெருக்கெடுத்து வந்தபோது அதை தண்டிக்கும் முகத்தான சடையில் வைத்தார். அதுவே காலில் வந்து விழுந்த பிறை சந்திரனை தூக்கி தலை மேலே வச்சுக்கிட்டார். இது எதை காட்டுகிறது அப்படின்னு கேட்டால், இறைவனிடத்துல ரெண்டு வகையான கருணை இருக்கிறதுங்க. ஒன்று ஒருத்தல் என்ற ஒரு கருணை, இன்னொன்று அருளல் என்கின்ற கருணை. எனவே ரெண்டும் கருணை தான். கங்கையை ஒருத்து தன் சடை மீது கொண்டார், சந்திரனுக்கு அருளல் என்கிற முறையாக தன் சடை மீது கொண்டார். எனவே அந்த ஒருத்தலும் அருளலும் என்ற ரெண்டு தொழிலை நமக்கு அடையாளமாக காட்டுவதுதான் சடை என்று பொருள். அப்ப சடை என்பதற்கு என்ன பொருள் அப்படின்னு கேட்டா, ஆணவ மலத்தை தண்டித்து ஒருத்தலும், கங்கையை ஆணவ மலத்தை தண்டித்து ஒருத்தலும் ஆன்மாவுக்கு ஞானத்தை மிகுவிப்பதும் இறைவனுடைய சடை. அந்த சடையினுடைய பொருள் என்னன்னு கேட்டா, நீங்க தூலமா பார்த்தீங்கன்னா அதுக்கு பொருள் வேறு, ஆழமான பொருளை பார்த்தீங்கன்னா கங்கை என்கிற செருக்கை அடக்கினார் அல்லவா, ஆணவ மலம் என்கிற மலத்தை அடக்குகிற ஒருத்தலும் காலில் விழுந்த பிறைச்சந்தனுக்கு வாழ்வு கொடுத்தார் அல்லவா, அதுபோல நம்முடைய ஆன்மாக்களாகிய நமக்கு அறிவு வளர்ச்சி, மதி அங்கதானே வளருது. எனவே அந்த மதி வளர்வதற்கு ஞானத்தை தருவதுமாகிய அடையாளம்தான் சடை என்பது. எனவே நம்முடைய நூல்களில் சடை என்று சொன்னால் ஞானத்தின் அடையாளம் என்று சொல்லப்பெறுவது என்பதை நினைவிற்கொள்ள வேண்டும். அப்ப அந்த சடையில ரெண்டு பக்கம் இருக்குது, ஒன்று ஒருத்தல், இன்னொன்று அருளல். யாரை ஒருப்பார், யாருக்கு அருள் செய்வார் அப்படின்னு கேட்டா, கொடியவரை ஒருப்பார், நல்லோருக்கு அருள் செய்வார். அப்ப இறைவன் ரெண்டு வகையான கருணையும் கொண்டிருக்கிறான். ஒருத்தல் என்கிற தண்டித்தல் உண்டு, கொடியவரை தண்டிப்பான், அதே சமயத்தில் நல்லோருக்கு அருள் செய்வான் என்பதை உணர்த்துவதுதான் சடை என்பது பொருள். அதனால்தான் அந்த உங்களுக்கு தெரிந்த பாட்டு திருமருகல் என்ற திருத்தலத்தில் அந்த விடம் தீண்டி ஆழவன் இறந்து கிடக்கும் பொழுது அந்த பெண் அழுகிறா. என்னன்னு சொல்லி அழுகிறா தெரியுங்களா? சடையா விடையா சிவனே முதல்வா அப்படின்னு அந்த பெண் அழுகிறா. அவள் அழுகையினுடைய முதல் சொல்லே சடையா என்ற அழுகைதான். ஏன்? அந்த சடை தண்டித்தலும் அருளலும் உடையதல்லவா? எனவே சடையன் என்று சொன்னாலே பெருமானே, அந்த பிறைச்சந்திரனுக்கு வாழ்வு கொடுத்தது போல எனக்கு நீ வாழ்வு கொடுக்க கூடாதா பெருமானே என்று அந்த பெருமானை நோக்கி கருணை வேண்டி, அப்ப சடை என்பதை கருணையின் அடையாளமாகத்தான் அந்த பெண் தன் உள்ளத்தில் கொண்டதுனால அவன் அழுகின்ற பொழுது எடுத்த உடனே சடையா சடையா என்று அழுகிறார். சடையா எனுமால் சரணி எனுமால் விடையா எனுமால் வெறுவா விழுமால் என்ற தொடர்களை நீங்கள் சிந்தித்து பார்க்கணும். அப்படியே திருவாசகத்துக்கு வந்தீங்கன்னா, வெள்ளம்தாள் விரிசடையாய் விடையாய் விண்ணோர் பெருமானி என கேட்டு வேட்ட நெஞ்சாய் பள்ளம் தாழ் உரு புனலில் கீழ் மேலாக பதைத்து உருகும் அவர் நிற்க. மாணிக்கவாசகர் இந்த பாட்டு என்ன சொல்றாரு? சடையான்னு கேட்டா தேம்பி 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 அழுகிறாயா அவரு. அவரையெல்லாம் விட்டுட்டு எனக்கு சடையான்னு கேட்டால் ஒன்றுமே தோண மாட்டேன், நான் பாட்டுக்கு அப்படி இரும்பின் செய்த பாவை போல அப்படியே நிற்கிறேன் அசையாம. ஐயா, அழுகிறவரை விட்டு போட்டு என்னை ஆண்டீங்களே சாமி, உங்கள் கருணை நான் என்னன்னு சொல்லட்டும். சடையா அப்படிங்கிற சொல்லு அவர் முழுசா முடிக்கல. வெள்ளம்தாள் விரிசடையாய் அப்படி கேட்ட மாத்தத விரிசடையாய் என கேட்டு வேட்ட நெஞ்சாய். எப்படி இருக்குது? மேல இருக்கக்கூடிய மேட்டிலிருந்து பள்ளத்தை நோக்கி நீர் ஓடி வருவது போல அவர் கசிந்து உருகிறார். வெள்ளம்தாள் விரிசடையாய் விடையாய் விண்ணோர் என பெருமானை என கேட்டு வேட்ட நெஞ்சாய் பள்ளம் தாழ் உரு புனலில் கீழ் மேலாக பதைத்துருகும் அவர் நிற்க என்னை ஆண்டாய்க்கு நான் என்ன பண்ண, இரும்பின் பாவை அணைய நான் பாடேன் நின்று ஆடேன் அலறிடேன் உளறிடேன். நான் ஒண்ணுமே செய்யலையப்பா, அப்படியே இரும்பு செய்யப்பட்ட பொம்மை மாதிரி தானே நிற்கிறேன், என்ன போய் ஆண்டீங்களே சாமி, உங்களுக்கு கருணை நான் என்னன்னு சொல்லட்டும் என்று மணிவாசக பெருந்தகை கதறுவதை நீங்கள் பார்க்கலாம். சடை என்றாலே ஞானத்தின் அடையாளம். ஒருத்தலும் அருளலும் இரண்டும் அந்த சடைக்குள் இருக்கிறது. நல்லோருக்கு அருள் செய்வதும் தீயோரை ஒருத்தலும் சடையின் குறிப்பாக நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதனால வேகம் கெடுத்து ஆண்ட வேந்தன் அடி வெல்க, பிறப்பு அறுக்கும் பிஞ்ஞகந்தன் பெய்கழல்கள் வெல்க, அவன் திருவடி தாமரைகள் வெல்வதாகுக. பிறப்பறுக்கும் பிஞ்ஞகந்தன் பெய்கழல்கள் வெல்க, புறத்தார்க்கு சேயோன் தன் புங்கழல்கள் வெல்க. அந்த பெருமானை சொல்லும்போது புறத்தார்க்கு சேயோன்.